வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ஆல்ரெடி மகாவிஷ்ணு அப்படிங்கிற ஒரு பேச்சாளர் ஸ்கூலில் பேசினது, அதுக்கு ஒரு ஆசிரியர் எதிர்ப்பு தெரிவித்தது, பிறகு அந்த ஆசிரியருக்கும் அந்த பேச்சாளருக்கும் இடையேயான விவாதம், இது எல்லாத்தையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவிலேருந்து இன்னைக்கு சென்னை திரும்பிய மகாவிஷ்ணு அப்படிங்கிற அந்த பேச்சாளர்கிட்ட விசாரணை வந்து நடத்தப்படுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டோம். போன வீடியோவில் அப்டேட் வந்து கொடுத்துட்டேன். இப்போ மகாவிஷ்ணு அவர்களுடைய அந்த விவகாரம் முடிகிறதுக்குள்ள அதுலேயே ஒட்டுமொத்த திராவிடியன் ஸ்டாக் எல்லாமே பயங்கர கொந்தளிச்சு போய் பயங்கரமாக பதிவு போட்டுட்டு இருந்தாங்க. அது முடியறதுக்குள்ள அடுத்து அவங்களுக்கு ஒரு பெரிய சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செய்தியை பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, மதுரையில் புத்தக திருவிழா, புத்தக கண்காட்சி வந்து நடந்திருக்கு. தமுக்க மைதானம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் புத்தக கண்காட்சியை வந்து போட்டிருக்காங்க. அந்த புத்தக கண்காட்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் அரேஞ்ச் வந்து செய்யப்பட்டிருக்கு. பள்ளி மாணவர்கள்லாம் வந்து அந்த கலை நிகழ்ச்சியை வந்து பார்க்குறாங்க. சேர்ல எல்லாம் உட்காந்துட்டு இருக்கும்போது சாமி பாடல் வந்து ப்ளே செய்யப்பட்டிருக்கு. உதாரணத்துக்கு கருப்பசாமி பாடல் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ப்ளே செய்யப்பட்டிருக்கு. சாமி பாடல் ப்ளே ஆன உடனேயே அந்த கலை நிகழ்ச்சிகளை வேடிக்கை பார்த்துக்கிருந்த, கவனிச்சுக்கிருந்த மாணவிகள் சில பேருக்கு வந்து சாமி வந்திருக்கு, சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை வந்து கேள்விப்பட முடியுது. பிறகு நேரம் போக போக பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த பல மாணவிகளுக்கு வந்து சாமி வந்துருச்சு, சாமி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகளை பார்க்க முடியுது. நிறையா மீடியாக்கள், நிறையா பத்திரிகைகள் அந்த செய்திகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. சில மாணவிகள் பார்த்தீங்கன்னா சாமி வந்து உணர்ச்சி வசப்பட்டு ரொம்ப ஆடி அவங்களுக்கு சில பேருக்கெல்லாம் மயக்கம் வந்துருச்சு. பெற்றோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா மாணவிகளை வந்து தண்ணீர் கொடுத்து மூஞ்சில தண்ணி தெளித்து ஆசுவாசப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தியை நம்ம பார்க்குறோம். பிறகு கலை நிகழ்ச்சி பாதியிலேயே ரத்து செய்யப்பட்டிருக்கு. பிறகு அந்த மாணவிகள் எல்லாமே வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. இந்த ஒரு அப்டேட்டு இன்னைக்கு பெரிய ஒரு விவாத பொருளாக வந்து மாறி இருக்கு. மகாவிஷ்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சாளர் பாவம், புண்ணியம், கர்மா இதை பற்றி எப்படி வந்து ஸ்கூலில் வந்து பேசலாம், பள்ளி மாணவ மாணவிகள் மத்தியில் எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் 2 நாளாக திராவிடியன் ஸ்டாக்ஸ் வந்து தூங்கவே இல்லை. இப்போ அது முடிகிறதுக்குள்ள, இப்போ இந்த சம்பவம் முடிகிறதுக்குள்ள இன்னொரு ஒரு சம்பவமா அரசு சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட புத்தக கண்காட்சியில பக்தி பாடல் வந்து எப்படி வந்து ஒழிக்கப்பட்டுச்சு, எப்படி வந்து சாமி பாடல் வந்து ஒழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில திராவிடியன் ஸ்டாக்ஸ் கேள்வி கேட்க பாஜகவினர் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போட இப்போ திமுக பாஜக இடையே ஒரு டிபேட்டு பஞ்சாயத்து நடக்குது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெஸ்ட் பெங்கால்ல டிஎம்சி ஆட்சி வந்து நடக்குது. முதலமைச்சராக மம்தா பானர்ஜி அவர்கள் இருக்காங்க. கொல்கத்தால மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டாங்க பார்த்தீங்களா. ஆர்ஜிகர் அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில அந்த இன்சிடென்ட் நடந்துச்சுல. பிறகு ஏகப்பட்ட போராட்டங்கள் வெஸ்ட் பெங்கால் முழுவதும் மிக தீவிரமான போராட்டங்கள் வந்து நடந்துச்சு. இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி நம்ம மாநிலத்துக்குள்ளேயே நம்மளே ஒரு இன்டர்னல் சர்வே வந்து எடுத்து பார்க்கலாம், பொதுமக்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு, ஆட்சிக்கு எதிரான மனநிலையில மக்கள் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு சர்வே வந்து எடுத்து பார்த்துருக்காங்க. இந்த சர்வேல என்ன ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. என்ன தெரியுமா ரிசல்ட் வந்திருக்கு? இதுவரைக்கும் இல்லாத அளவாக மக்கள் அதிருப்தியில வந்து இருக்காங்க. வெஸ்ட் பெங்காலை ஆட்சி செய்யக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் இந்த கட்சி மீது மிகப்பெரிய அதிருப்தியில மக்கள் இருக்காங்க, இதுவரைக்கும் இல்லாத அதிருப்தியில மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் கிடைத்ததாக செய்திகளை வந்து பார்க்க முடியுது. நம்ம முன்னாடியே ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம், என்னன்னா ஆர்டிகல் 356 வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறதுக்கான ஒரு காரணம் மேபி இதுவாக இருக்கலாம். ஏன்னா ஆர்டிகல் 356 வந்து பயன்படுத்திட்டாங்க, வெஸ்ட் பெங்காலில் பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள அங்கே தேர்தல் வந்து நடத்தப்படணும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு ஆட்சியை கலைச்சிட்டாங்க அவங்களுடைய அரசியலுக்காக, வெஸ்ட் பெங்கால கால் ஊன்ற முடியல, ஆட்சி அமைக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு விரக்தியில இருந்தாங்க. இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டிகல் 356 பயன்படுத்திட்டாங்க பாருங்க அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த 6 மாதம் ஒரு வருஷம் தேர்தல் நடத்துகிற வரைக்கும் எல்லா இடத்துலையும் கேம்பெயின் வந்து பண்ணியிருப்பாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிம்பத்தி ஓட்ஸை வந்து வாங்கியிருப்பாங்க. மறுபடியும் வெஸ்ட் பெங்காலில் டிஎம்சி பார்ட்டி ஆட்சிக்கு வந்திருக்கும். இதுதான் நடந்திருக்கும் ஆர்டிகல் 356 பயன்படுத்தியிருந்தா. இப்போ அவங்களுடைய இன்டர்னல் சர்வேலேயே இதுவரைக்கும் இல்லாத அளவாக மக்கள் கோபத்தில் இருக்காங்க, அதிருப்தியில் இருக்காங்க, ரொம்ப அப்செட்டில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்திருக்கு. இதுதான் பாஜகவுடைய கால்குலேஷனாக இருக்கும். இன்னும் ஒரு 1.5 வருஷம் தான் இருக்கு. 1.5 வருஷம் பல்ல கடிச்சிட்டு ஓட்டிட்டா அடுத்து 2026 வெஸ்ட் பெங்கால்லையும் தான் தேர்தல், தமிழ்நாடோட சேர்ந்து தான் அங்கேயும் தேர்தல் வந்து நடக்கும். அந்த வெஸ்ட் பெங்காலில் டெஃபினட்டாக பாஜக ஆட்சியை பிடிப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கு அப்படின்னு நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ அந்த இன்டர்னல் சர்வே அதை வந்து உறுதிப்படுத்தியிருக்கு. பார்க்கலாம் இந்த இன்டர்னல் சர்வே முடிவுகளை பார்த்து டிஎம்சி பார்ட்டி என்ன டிசிஷன் எடுக்க போறாங்க, மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன டிசிஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.